காலையில் எல்லோரும் நிறைய வந்திருக்காங்க. இன்றைக்கி ஆச்சரியமாக தண்ணி இன்னும் ரெண்டு மாதத்துக்கு தான் வரும். அதுக்குள்ளே வர்றவங்க இந்த சுருளிமலைக்கு வந்து குளிச்சுக்குங்க. கொஞ்சமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு மாதத்துக்கு வரும். வர்றவங்க வந்து குளிச்சுக்குங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன இடத்துல தண்ணி வந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல அங்கே கொஞ்சம் தண்ணி வந்துருக்கு. நான் அங்கேயும் குளிச்சுக்கலாம், அங்கேயும் குளிச்சுக்கலாம்.
நாகராஜ் பூ யூடியூப்ங்களா?
ஆ ஆ யூடியூப் தான்.